வெயில் அடிச்சாலும் பிரச்சனையா இருக்கு, மழை வந்தாலும் பிரச்சனையா இருக்குங்க. நேத்து வந்து பாத்தீங்கன்னா ப்ரௌனி ரெடி பண்றதுக்கு பொருளை வாங்குறதுக்காக வெளியே கிளம்பிட்டு இருந்தேன். பாதி தூரம் போயிட்டு இருக்கும்போது நல்ல மழை பிடிச்சிக்கிச்சிங்க. நானும் வேக வேகமா போயிட்டு இருந்தேன். ஒரு வயசான அம்மா லிஃப்ட் கேட்டாங்க. தம்பி மழை வருதுப்பா, அங்க கொஞ்சம் இறக்கி விட்டுருப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஃபுல்லா நனைஞ்சிட்டாங்க வேற. ஏமா அப்படி நனைஞ்சிட்டு இருக்கீங்க, நடு ரோட்ல நின்னுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் ஓரமா தான் நிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டேன். கையில வந்து பாத்தீங்கன்னா பால் கேன் வச்சிருந்தாங்க. பால் ஊத்துனா தான் தம்பி எனக்கு காசு. சோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடா நான் போய் பால் ஊத்த போகணும், இந்த மழையெல்லாம் பார்த்தா நான் பொழப்பு நடத்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சொல்லும் போது ரொம்ப சங்கடமா போச்சுங்க. இங்கே ஒரு ஓரமா அந்த கடைக்கிட்ட நில்லுங்க, நான் வீட்டுல போயிட்டு கொடை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வீட்டுக்கு வந்து கொடை எடுத்துட்டு போயிட்டு அந்த அம்மாட்ட கொடுத்துட்டாங்க. சோ நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவ்வளவுதான். அந்த அம்மாட்ட கொடையை கொடுத்துட்டு நாளைக்கு இந்த கொடையை இதே இடத்துல என்ன கொடுத்தாலும் சரி இல்ல கொடுக்கலாலும் சரிமா, நீங்க இனிமேல் நனையாதீங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாங்க. மழையோ வெயிலோ நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் யாராவது லிஃப்ட் கேட்டா கண்டிப்பா கொடுங்க. ஆளை பார்த்து கொடுங்க, மெண்டில் மாதிரி எவனா இருந்தா கொடுத்துறாதீங்க, கடிச்சு வச்சிருவானுங்க. நான் செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா triple chocolate brownie, varieties of brownie ரெண்டுக்குமே ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. ஃப்ரீ டெலிவரி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹோம் மேட் சாக்லேட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஓகே, இந்த வீடியோ மறக்காம லைக் தட்டி விட்டுங்க. பை.